முதல் வாசகம். கடைசியிலிருந்து வரும் ஆட்டுக்குட்டிகளையும் மந்தையிலிருந்து வரும் கொழுத்த கன்றுகளையும் உண்போருக்கு ஐயோ கேடு. இறைவாக்கினர் ஆமோஸ் நூலிலிருந்து வாசகம். எல்லாம் வல்ல இறைவன் கூறுவது: சீயோன் குன்றின் மீது இன்பத்தில் இணைந்திருப்போரே, சமாரிய மலைமேல் கவலையின்றி இருப்போரே, மக்களினங்களுக்குள் சிறந்த இனத்தின் குடியுரிமை மக்களே, இஸ்ரேலிய மக்கள் தேடி வரும் அளவுக்கு பெருமை வாய்ந்தவர்களே, உங்களுக்கு ஐயோ கேடு. தீய நாளை என்றும் தள்ளி வைப்பதாக நீங்கள் நினைத்திருக்கிறீர்கள். ஆனால் வன்முறையில் ஆட்சியின் அருகில் கொண்டு வரு வருகிறீர்கள். தந்தத்தாலான கட்டிலில் பஞ்சனை மீது சாய்ந்து கிடப்போருக்கும் கிடையிலிருந்து வரும் ஆட்டுக்குட்டிகளையும் மந்தையிலிருந்து வரும் கொழுத்த கன்றுகளையும் உண்போருக்கு ஐயோ கேடு. அவர்கள் வீணையொலி எழுப்பி அலறி திரிகிறார்கள். தாவீதைப் போல புதிய இசை கருவிகளை கண்டுபிடிக்கிறார்கள். கோப்பைகளில் திராட்சை ரசம் குடிக்கிறார்கள். உயர்ந்த நறுமண எண்ணெயை தடவி கொள்கிறார்கள். ஆகையால் அவர்கள்தான் முதலில் நாடு கடத்தப்படுவார்கள். அவர்களது இன்பக்களிப்பில் இதெல்லாம் தொழியும். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.